நாங்கள் சொல்வதை கேள் ஐநம் அல்லாமல் யாரையெல்லாம் நீ வணங்கி வழிபட்டு வந்தீர்களோ அவர்களெல்லாம் இப்பொழுது எங்கே என்று அல்லாஹ் கேட்பான் கேள்வி கேள்வி புரிகிறதா புரிகிறதா வானத்தை யார் படைத்தானோ பூமியை யார் படைத்தானோ சூரியனை யார் படைத்தானோ சந்திரனை யார் படைத்தானோ நம்முடைய எல்லாம் யார் படைத்தானோ நம்மை யார் படைத்தானோ வருகிற எல்லாம் யார் படைக்கப் போகிறானோ யாருடைய கையில் மரணமும் யாருடைய கையில் மீண்டும் யார் நமக்கெல்லாம் தீர்ப்பு சொல்லுகிற அதிகாரத்தை தன் கையில் வைத்திருக்கிறானோ யார் நமக்கு மழை தந்தானோ யார் நமக்கு வெளிச்சத்தை தந்தானோ இருளையும் வெளிச்சத்தையும் மாறி மாறி இந்த உலகத்தில் யார் சுழலை செய்தானோ தாயினுடைய கருவறையும் இருக்கும் பொழுது நமக்கு உணவு தந்து நம்மை யார் பாதுகாத்தானோ அவனை விட்டுவிட்டு அவனால் படைக்கப்பட்ட பொருள்களை எல்லாம் யாரை வணங்கினாலும் சரி கேள்வி உண்டு அந்த அதைத்தான் கேட்பார்கள் அல்லாகுவை விட்டு விட்டு அல்லாஹ் அல்லாதவர்களை எல்லாம் வணங்கினார்களே அவர்கள் இப்பொழுது எங்கே என்று கேட்பார்கள் உங்களிடத்தில் இந்த அநியாயக்காரத்தில் கேட்பார்கள் என்ன செற்கொள்முன் அலியும்

பலியிடுதல் எல்லாம் செலுத்த வேண்டும் என்று அல்லாஹ் அல்லாதவர்கள் வணக்க வழிபாடுகளை செலுத்தி மறுமையில் கரம் பிடித்து நம்மை காப்பாற்றுவார்கள் என நம்பி அல்லாவுக்கு இணைதுணைகளை ஏற்படுத்தி இந்த உலகத்தில் வாழ்ந்து விடைபெறுகிற அந்த நேரத்தில் அந்த பயணத்தில் வானவர்கள் கேட்கிற முதல் கேள்வி ஐநமா குறித்தும் தது ஊனமின் இல்லா இப்பொழுது யார் உன்னை காப்பாற்றுவார்கள் அல்லாஹுவை விடுத்து யாரையெல்லாம் வணங்கி வழிபட்டு வந்தீர்களோ அவர்களுக்கு இந்த நேரத்தில் உன்னை காப்பாற்றுகின்ற சக்தி உண்டுமா எங்கே அவர்களெல்லாம் அது கற்களாக இருக்கலாம் அல்லது கல்லறையாக இருக்கலாம் மரமாக இருக்கலாம் செடிகொடிகளாக இருக்கலாம் இறைவனால் படைக்கப்பட்ட உயிர் உள்ள உயிரற்ற யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம் ஏன் இறை தூதராக கூட இருக்கலாம் ஏன் மாணவர்களாக கூட இருக்கலாம் எங்கே அவர்கள் எல்லாம் இந்த பயணத்திலிருந்து உன்னை காப்பாற்ற முடியுமா காப்பாற்றுவது ஒரு உரம் இருக்கட்டும் ஒரு நாளாவது தள்ளி போட முடியுமா அல்லது ஓடி ஒழிய முடியுமா எங்கே அல்லாஹ் அல்லாதவர்களை எல்லாம் வணங்கி வழிபட்டு வந்தாயே எங்கே அவர்கள் என்று கேட்பார்கள் மேலும்ரா இதில்லைத்தோரை நபியே நீங்கள் பார்ப்பீர்கள் பார்ப்பீர்கள் அந்த அந்த பயண பயண நேரத்தில் நேரத்தில் வானவர்கள் நாம் சொல்லுகிற பதில் நம்முடைய தாய்க்கு கூட தெரியாது அருகிலே இருக்கிற மனைவிக்கு கூட தெரியாது பக்கத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு கூட தெரியாது அது அப்படிப்பட்ட ஒரு ரகசிய உரையாடல் நீ திருந்து வேண்டும் என்பதற்காக உனக்கு உணர்த்துவதற்காக திருந்துதல் பயனளிக்காத நேரம் உணர்த்தி நீ பதில் சொல்லுகிறதெல்லாம் அந்த வானவர்கள் பட்டியல் போட்டு கேட்பார்கள் அவர்கள் அவர்கள் கேட்பார்கள் அல்ல கேட்கிறான் பார்ப்பீர்கள் விடைபெறும் பயண நேரத்தில் அந்த மவுத்துடைய சக்கராத்துடைய நேரத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் வல் மலாயிகத்து பாசிது ஐதீஹும் அவர்கள் தங்கள் ரெண்டு கரங்களையும் விரிப்பார்கள் அந்த பாவியை நோக்கி அஹ்ரிஜு анфуஸكم உடம்பிலே இருக்கிற அந்த உயிரை நீயே வெளியேற்று கைகளை விரிப்பார்கள் அந்த நேரத்தில் அல் வேதனையை நோக்கி அல்லாஹ்வுடைய கோபத்தை நோக்கி உன்னுடைய பயணம் புறப்படட்டும் உன்னுடைய பயணம் அதை நோக்கித்தான் இன்றைய தினம் இருக்க போகிறது என்று அல்லாஹ் சொல்லுவார் நபிகள் நாயகம் செல்லே செல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட திருக்குறளில் பக்கம் பக்கமாக அல்லாஹ் சொல்கிறான் அல்லதீன தத்தவஃபாஹுல் மலாயிகத்துல் ஆலிமீ அன்ஃபஸிஹி அநியாயக்காரர்களே அந்த பயணத்தை நோக்கி வாடவர்கள் வரும்பொழுது பொழுது ஃபால்கவு சலமமா குன்னா நஅமலு மின் சூ நாங்கள் எந்த கேடும் செய்யவில்லையே அநியாயக்காரன் சொல்கிறான் அக்கிரமக்காரன் செய்தவன் திருந்த சொல்லுகிறாக அவன் சொல்லுகிறான் ஆயிரம் ஆயிரம் வசனங்களை பொதுக்கூட்டங்களிலும் திருக்குறான் வசனங்களை படிக்கும் பொழுதும் கேட்டு உணர வேண்டிய மனிதன் கதறுகிறான் பதறுகிறான் நாங்கள் எந்த கேடும் செய்யவில்லை மோசமான அந்த விடைபெறும் பயணத்தை நோக்கி எங்களை அழைத்து செல்லாதீர்கள் நாங்கள் ஒரு அப்பாவி என்று கதறுகிறான் கூப்பாடு போடுகிறான் என்னல்ல அது எனக்கு லாலிமி அந்நேசிக்கும் மேலும் சொல்லுகிறான் காலு தும் நீங்கள் உலகத்தில் வாழும்போது என்ன நிலையில இருந்தீர்கள் கேட்பார்கள் அந்த வாணவா உலகத்தில் வாழும்போது என்ன நிலையிலே நீங்கள் இருந்தீர்கள் என்று கேட்பார்கள் காலு குன்னா முஸ் முஸ்தா பூமியிலேயே நாங்கள் மிகவும் பலகீனமானவர்களாக இருந்தோம் பாவங்களை செய்தோம் வேறு வழி இல்லாமல் தொழாமல் இருந்தோம் வேறு வழி இல்லாமல் இருந்தோம் ஊராரும் குடும்பத்தார்களும் நண்பர்களும் எல்லோரும் சேர்ந்துதான் இந்த உலகத்திலே வாழ்ந்தோம் ஆனால் நாங்கள் அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் இறைவன் தடுத்த காரியத்தையும் இறைவன் ஏவிய காரியத்தையும் செய்யாமலும் செய்தும் நாங்கள் வாழ்ந்தோம் நாங்கள் பலகீனமான மனிதர்களாக இருந்தோமே என்று கதறுகிறான் அல்லா சொல்லுகிறான் திருக்குறானில் அல்லா சொல்கிறான் ஒரு சில மனிதர்கள் அந்த விடை வரும் பயணத்தின் பொழுது எப்படி அழைத்து செல்வார்கள் தெரியுமா அல்லாஹ்வுடைய சாபத்தை பெற்று விட்டு வானவர்களுடைய சாபத்தை பெற்றுவிட்டு உலகத்துல இருக்கிற நல்லடியார்களுடைய சாபத்தை பெற்றுவிட்டு சாபத்தினுடைய செய்தியை செவிகளிலே விழ வைத்து உலகத்திலிருந்து அந்த விடை வரும் பயணம் ஒரு சில பேர்களுக்கு நிகழும் இன்னல்லது என்ன கஃபர் வரும் யார் அல்லாவுக்கு இணை வை இணை வைத்த நிலையிலேயே மரணிக்கின்றானோ வேதத்தை படித்து பார்க்காமல் இறைவன் வணங்கி அந்த அறிவை பயன்படுத்தி வானத்தையும் பூமியையும் பார்க்காமல் அல்லாவுக்கு அலைகிணத்து அல்லாவுடைய சாபம் வானவர்களுடைய சாபம் பூமி பூமி நிரம்ப இருக்கக்கூடிய நல்லடியாருடைய சாபம் அவனுக்கு உண்டாகட்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே இப்படிப்பட்ட ஒரு பயணம் நமக்கு தேவையா இப்படிப்பட்ட ஒரு பயணம் தேவையா அற்ப பெண்ணுக்காக மார்க்கத்தை தூக்கி விசுகிறாங்கிறாங்க உலக ஆதாயத்திற்காக வேண்டி மார்க்கத்தை தூக்கி விசுகிறாங்க போதைகளுக்காக வேண்டி மார்க்கத்தை தூக்கி விசுகிறாங்க பணத்திற்காக உலக ஆசாபாசத்திற்காக ஆர் பார்வ சுகத்திற்காக இஸ்லாம் என்கிற உன்னதமான அந்த மார்க்கத்தை என்ன தீ நின் தல்லாஹின் இஸ்லாம் இஸ்லாம் அல்லாவுடைய மார்க்கம் என்று அல்லா சொல்கிறார் தூதர் வந்து அறிமுகம் செய்த மார்க்கம் அல்ல என்றைக்கு இந்த பூமியில் ஆதம் நபி முதல் மனிதராக முதல் நபியாக அல்லாஹுவால் இந்த பூமிக்கு இறக்கப்பட்டார்களோ அன்றிலிருந்து துவங்கியதுதான் இஸ்லாம் இறைவன் மனிதர்களுக்கு வழிகாட்டி நெறியாக அனுப்பப்பட்ட மார்க்கம் இஸ்லாம் அறுநூத்தி முப்பது கோடி மக்கள் இந்த உலகத்திலே இருந்தும் இஸ்லாத்திற்குரியவர்களாக நேர்வழிக்குரியவர்களாக மார்க்கத்திற்குரியவர்களாக அல்லாஹ் நம்மை தேர்வு செய்திருந்தும் கூட பெண்ணுக்காக அந்த மார்க்கத்தை தூக்கி வீசுகிறார் ஆணுக்காக பெண் அந்த மார்க்கத்தை தூக்கி வீசுகிறார் போதைக்காக விபச்சாரத்திற்காக ஆபாசத்திற்காக அசிங்கத்திற்காக மார்க்கத்தை தூக்கி வீசிவிட்டு அதே நிலையில் மரணித்தார் உலாய்க்கு அலைகி லாயிரத்து அல்லாவுடைய சாபத்தோடு அவனுக்கு அந்த விடைபெறும் பயணம் வானவருடைய சாபத்தோடு விடைவெறும் பயணம் நல்லடியார்கள் அநியாயக்காரன் அல்லாஹு படைத்த இந்த பூமியில் அவனுக்கு ஏற்படுத்தியவன் அல்லாஹு இந்த மார்க்கத்தை கொடுத்து வந்த மார்க்கத்தை அற்ப சுகத்திற்காக வேண்டி தூக்கி வீசிய அநியாயக்காரன் இவனுக்கு சாபம் உண்டாகட்டும் என்று சொல்லி சாபத்தோடு அழைக்கப்படுகிற பயணம் துனியாவில் இருந்து அழைக்கப்படுகிற பயணம்